நமஸ்காரம். புரட்டாசி மாசம் பிறந்துவிட்டது. திருமலையில் திருவேங்கடவனுக்கு திருவிழா. இந்த மாதம் ஒரு தனி சிறப்பு வாய்ந்தது. பொதுவாகவே அமாவாசை, கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை, இவையெல்லாம் பித்திருக்களுக்குன்னு கொண்டாடப்படுவது. நம்முடைய முன்னோர்களுக்காக அவர்களுக்கு வேண்டிய கர்மங்களை செய்து தர்ப்பணம் கொடுத்தல், இதெல்லாம் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டியது. இதே புரட்டாசி மாசத்தில் இதனுடைய தேய்பிறை மகாலய பக்ஷம் என்று கொண்டாடப்படுகிறது. அதுவும் இந்த மாதமே. அது முடிந்தவுடனே தாயாருக்குன்னு திருநட்சத்திரம், அவளுக்குண்ட திருவிழா, நவராத்திரி உற்சவம். அது பாரத தேசம் முழுக்க ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு பெயரோடும் கோலாகலத்தோடும் கொண்டாடப்படுகிறது. வங்காளம் அந்த காலத்திலிருந்தே பாரதத்தில் சிறப்பான பக்தி மார்க்கம் வளர்ந்த இடம் என்றே சொல்லலாம். இத்தனைக்கும் ஆங்கிலேயர்களெல்லாம் வந்து இறங்கி தொடக்க காலத்திலேயே கொல்கத்தாவிலிருந்து ஆட்சி புரிந்தனர்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். அங்குதான் எத்தனை மகான்கள், பக்தர்கள், அது இலக்கியமாக இருக்கட்டும், விடுதலை போராட்டமாக இருக்கட்டும், பக்தி மார்க்கமாக இருக்கட்டும், அங்கு அவ்வளவு தழைத்தோங்கி உள்ளது. அப்படிப்பட்ட அந்த பூமியில் முக்கியமாய் கொண்டாடப்படுவது துர்கா பூஜா, நவராத்திரி. அதே போல கர்நாடகம், அங்கும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. குஜராத்துக்கு போனால் தாண்டியா நாட்டியத்தோடு கொண்டாடப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு இடத்தில் வெவ்வேறு பேரோடே நவராத்திரி சிறப்பாக கொண்டாடப்படும். அது தாயாருக்கென்று இருக்கவே இருக்கிறது. அனைவரும் திருமலைக்கு சென்று திருவேங்கடவனை தொழுது திருவோணத்தான் உலகாளும் என்பார்களேன்னு பாசுரம். புரட்டாசி சிரவணம் யார்தான் கொண்டாட மாட்டோம்? ஸ்ரீனிவாச பெருமான், வெங்கடேச பெருமான், திருமலை அப்பன், ஏழு மலையப்பன், இப்படி பல திருநாமங்களோடு விளங்குபவர் எம்பெருமான். அவருடைய பிரம்மோற்சவமும் இப்போதுதான் நடைபெறுகிறது.
எந்த பெருமாள் கோயிலுக்கு சென்றாலும் சனிக்கிழமை என்றாலே கூட்டம் இருக்கும். அதுவும் புரட்டாசி சனிக்கிழமை என்றால் கேட்கவே வேண்டாம், அவ்வளவு கூட்டம். ஆக இந்த மாதத்தில் பித்திருக்களுக்கு தினம் 15 நாட்களுமே, அதான் மகாலய பட்சம். அடுத்து நவராத்திரி தாயாருக்காக, பெருமாளுக்காக புரட்டாசி பிரம்மோற்சவம், திருமலையில் உற்சவம். இதில் பிதர்களுக்கு நடப்பது தேய்பிறையில், மகாலட்சுமிக்கு நடப்பது வளர்பிறையில். பின்னர் மகாநவமி, விஜயதசமி, எடுத்த காரியமெல்லாம் வெற்றி தரக்கூடியது. இப்படி பலவற்றையும் தன்னுள் அடக்கி கொண்டிருக்கிறபடியால் பொதுவா புரட்டாசியில் கல்யாணம் முதலானவர்களை செய்வதில்லை. ஏன்னு தோன்றும். இது இத்தனையும் கொண்டாடுவதற்குத்தான் நேரம் சரியாக இருக்கும். இதை தாண்டி கல்யாண வேலையும் வைத்துக் கொண்டால் இந்த மாதத்தில் நடக்குமா? ஆனால் இது ஆன்மீகத்துக்கென்றே இருக்கட்டும், பக்தி வளருவதற்காகவே இதை வைத்துக் கொள்ளுவோம் என்று முன்னோர்கள் நினைத்திருக்கலாம். அப்படிப்பட்ட புரட்டாசி மாசம் பிறந்து தொடங்கி இருக்கிறது. அவரவர் வீட்டில் மாவிளக்கு ஏத்துதல் இது சனிக்கிழமைகளில் முக்கியமாக கொண்டாடப்படும். இந்த 4 சனிக்கிழமைகளுள் சில கணக்குகள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள். எந்த ஒரு சனிக்கிழமை சரியாக வருகிறதோ, அது பொருத்தமாக இருக்கிறதோ அதில் ஏற்றுவார்கள். திருமலையப்பனே நம் இல்லம் தேடி வந்து நாம் அளிக்கும் பிரசாதத்தை விருப்பத்தோடு ஏற்றுக்கொண்டு அருள் புரிகிறார். அந்த மாவாலேயே மலை போல் செய்து நடுவில் நெய் சேர்த்து திரியிட்டு அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்த இடுதிரியா என்று பூதத்தாழ்வார் பாடியபடிக்கு பகவானுக்குன்னு விளக்கேத்துகிறோம். இந்த மாதத்தில் விளக்கேத்தினோம். அடுத்த மாதத்தில் விளக்கு பண்டிகையாம் தீபாவளியே வருகிறது. இப்படி ஒவ்வொரு கோணத்திலிருந்து பார்த்தாலும் நம் பாரத தேசம், நம்முடைய சனாதன தர்மம், அதற்குரிய பண்டிகைகள், கோலாகலங்கள், கொண்டாட்டங்கள் ஒவ்வொன்றும் ஆத்ம பரமாத்ம உணர்வோடும் ஞானத்தோடும் பக்தியோடும், ஏன் பலவிடங்களில் வைராக்கியத்தோடும் கொண்டாடப்படுகிறது. இந்த மாதத்தில் அனைவரும் இவற்றையெல்லாம் தெரிந்து கொண்டு தங்களால் ஆந்தனையும் வீட்டில் இருக்கும் அடுத்த தலைமுறையினருக்கும் முக்கியமான பங்கு கொடுத்து எல்லா பண்டிகைகளையும் நன்கு கொண்டாட வேண்டும். பெருமானுக்கு செய்ய வேண்டிய ஆராதனங்கள், பூஜை வகைகள் அது அத்தனையும் உள்ளன்போடு பக்தியோடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT ENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.